சிக்ஸ்த்தில் செகண்ட் டேர்மில் ஃபோர்த் லெசன் காற்று. நாம் சுவாசிப்பதற்கு காற்று தேவைப்படுகிறது. நம் நம்ம என்ன வாயுவை சுவாசிக்கிறோங்க? ஆக்சிஜன். நம்ம வெளியிடும் வாயு கார்பன் டை ஆக்சைடு மற்றும் பிற வாயுக்கள். இதை பற்றிலாம் எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, இதெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த லெசனில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இந்த லெசன் பார்க்குறதுக்கு முன்னாடி முன்னாடி லெசன்லேருந்து ஒரு கொஷின் ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. திண்ம நிலையில் ஒரு பொருள் திரவ நிலைக்கு மாறாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறுகிறது. இதற்கு டேஸ் என்று பெயர். ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு காற்று லெசன் பற்றி பார்க்கலாம். காற்று நம்மை சுற்றி எங்கும் நிறைந்துள்ளது. நம்மால் காற்றை பார்க்க இயலாது. காற்று நம்மளை சுற்றி எங்கும் நிறைஞ்சிருந்தாலும் நம்மளால காற்றை பார்க்க இயலாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம் உயிர் வாழ்வதற்கு காற்று வந்து அத்தியாவசியமான ஒன்று. உணவில்லாமல் கூட நம்ம சில நாட்கள் வாழ முடியும். நீர் இல்லாமலும் சில மணி நேரங்கள் வாழ முடியும். ஆனால் காற்று இல்லாமல் சில நிமிடங்கள் கூட வாழ முடியாது. அனைத்து உயிரினங்களுக்கும் உயிர் வாழ காற்று அவசியமானது. இதெல்லாம் ஒரு பேசிக்கானதுங்க. பாருங்க, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. வளிமண்டலம் மற்றும் அவற்றின் அடுக்குகள் பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பேசிக்காக என்னென்ன அடுக்குகள் மட்டும் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்த கிளாஸில் போகும்போது இதெல்லாம் வந்து இதை பற்றி டீட்டெயிலாக படிச்சுக்கணும். இப்போ இது ஜஸ்ட் வந்து இது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அடிவளிமண்டல அடுக்கு அப்படின்னா இங்கே வந்து இந்த டயக்ராம்லேயே பார்த்தா தெரியுது, பூமிக்கு மேலே இருக்கிற அடுக்கு அடிவளி வளிமண்டல அடுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து வானிலை மாறுபாடு ஏற்படும். அங்கே பாருங்க, ஃப்ளைட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அது வந்து இந்த அடுக்கில் போகும். அடுத்து வந்து அடுக்கு வளிமண்டலம் அப்படின்னு சொன்னால் ஓசோன் படலம். இது வந்து புற ஊதா கதிர்கள் வந்து நம்ம மேலே படாமல் காக்கிற மண்டலம் ஓசோன் மண்டலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்து அதுக்கு மேலே வந்து இடைவெளி மண்டலம்னா விண்கற்கள் எரிதல் வந்து இந்த மண்டலத்தால் நடைபெறும். அடுத்தது வந்து அயன மண்டலம். அடுத்து அதுக்கு மேலே வந்து புறவெளி மண்டலம், குறைந்த வெப்பநிலை கொண்ட மண்டலம். இப்போ வந்து இதில் பாருங்கள், மூணு பாயிண்ட்ஸ் இருக்குது. விண் விண்கற்கள் எரிதல்னா இடைவெளி மண்டலம், ஓசோன் படலம் அடுக்கு வெளி மண்டலம், அடிவளி மண்டல மண்டலத்தில் என்ன நிகழுங்க? வானிலை மாறுபாடுலாம் வந்து அடிவளி மண்டலம் தான் நிகழும். அப்புறம் ஃப்ளைட் போகிறதெல்லாம் அடிவளி மண்டலத்துலேயும் நிகழும். காலநிலை மாற்றம் மோசமாக இருக்கும்போது சில டைமில் அடுக்கு வெளி மண்டலத்தில் கூட ஃப்ளைட் போகும். இங்கே பாருங்க, வளிமண்டலம்னா நமது பூமியானது காற்றாலான ஒரு மிகப்பெரிய மேலுறையால் மூடப்பட்டுள்ளது. இது வளிமண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோங்க. பூமியிலிருந்து எத்தனை கிலோமீட்டர் தொலைவுக்கு மேல் பறந்து விரிந்துள்ளதுன்னா வளிமண்டலம் எட்நூறு மீட்டர் தொலைவுக்கு வளிமண்டலம் பறந்து விரிந்துள்ளது. காற்றின் பரவலானது பூமிக்கு அருகில் மிக அதிகமாகவும் மேலே செல்ல செல்ல குறைவாகவும் காணப்படுகிறது. ஏங்க காற்று வந்து பூமிக்கிட்ட வந்து அதிகமாக காணப்படுது, மேலே போக போக குறைஞ்சிட்டே காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஏங்க அப்படி காணப்படுதுன்னா புவியீர்ப்பு விசையின் காரணமாக வந்து காற்று வந்து புவியீர்ப்பு விசை வந்து பூமியை நோக்கி ஈர்க்கும். அதனால வந்து கீழே வந்து அதிகம் புவியீர்ப்பாக அடர்த்தியாக காற்று காணப்படுது. மேலே போக போக வந்து காற்றின் அடர்த்தி குறைஞ்சிக்கிட்டே போகும். வளிமண்டலமானது ஐந்து வெவ்வேறு அடுக்குகளை கொண்டது அப்படின்னு சொல்லி மேலே இருக்க டயக்ராம்லேயே பார்த்துட்டோம். அடுத்து வந்து அடிவளிமண்டலம். பூமிக்கு அருகிலுள்ள நாம் வாழும் அடுக்கு வந்து அடிவளிமண்டலம். இது பூமி பரப்பிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் உயரம் வரை பரவி காணப்படுகிறது.
இந்த அடி வளிமண்டலத்தில் என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீராவி மேகங்கள் உருவாதல், பூமியில் நாம் அனுபவிக்கும் வானிலை இந்த அடுக்கிலேயே காணப்படுகிறது. வலுவான காற்று மற்றும் மாறுபாடான வானிலை தவிர்ப்பதற்காக இவ்வடுக்குக்கு மேல்தான் வானூர்தி பறக்கின்றன. வந்து ரெண்டாவது வந்து அடுக்கு வளிமண்டலம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஓசோன் மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓசோன் மண்டலத்தோட வேலை என்னன்னா புற ஊதா கதிர்கள் வந்து பூமிக்கு வராம பாதுகாக்கிறது. இந்த வளிமண்டலத்தில் வந்து இந்த ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் தாங்க கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து எயித்து நைன்த்தில் போகும்போது இன்னும் கொஞ்சம் டீப்பாக கொடுத்துருப்பாங்க. நம்ம இதை இப்போதைக்கு இதை படிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து காற்றில் வந்து இருக்கிற வாயுக்கள் பற்றி பார்க்கலாம். அது காற்று என்பது ஒரு அடிப்படை பொருள் அல்ல, அது பல வாயுக்கள் அடங்கியுள்ள கலவை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் டேர்ம்லேயே ஒரு வேதியியலில் ஒரு கொஷின் பார்த்துருப்போம். வந்து காற்று வந்து ஒரு தனிமமாக சேர்மமாக கலவையான காற்று வந்து ஒரு கலவை, நீர் வந்து ஒரு சேர்மம். எப்படி சேர்மம்னா ரெண்டு ஹைட்ரஜன் அணுக்கள் ஒரு ஆக்சிஜன் அணு சேர்ந்தனால ஹெச் டூ ஓ, ரெண்டு அணுக்கள் இருக்கிறனால அது வந்து ரெண்டு தனிமங்கள் சேர்ந்தனால அது வந்து ஒரு சேர்மம்னு பார்த்தாங்க. அதே பாயிண்ட்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. பல வாயுக்கள் அடங்கியுள்ளதால் காற்று வந்து ஒரு கலவை. அடுத்து முக்கியமான வாயு வந்து ஆக்சிஜன். ஆக்சிஜனை கண்டுபிடிச்சது யாருன்னா ஆண்டனி லவாசியர். இதை குறிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பிரிஸ்லி ஒரு பிரிஸ்லி சோதனை அப்படின்னு சொல்லி அவர் வந்து பிரிஸ்லிங்கிறவர் ஒரு சோதனை செய்கிறாரு. டயக்ராம் பார்த்தீங்கன்னா வந்து மெழுகுவர்த்தி வந்து எரியுது, அதை மூடி வச்சதுக்கப்புறம் மெழுகுவர்த்தி அணைஞ்சிருதுங்க. அடுத்தது ஒரு செடியை வந்து அதுக்குள்ளே வைக்கும் போது அந்த செடியில் வந்து ஆக்சிஜன் உருவாகி வந்து அந்த மெழுகுவர்த்தி எரியுது. இப்படி தான் வந்து ஆக்சிஜன் அப்படிங்கிற ஒரு வாயுக்களை இருக்கிறத நிரூபிக்கிறாரு. ஆக்சிஜன் இருக்கிறத வந்து நிரூபித்த சோதனை வந்து பிரிஸ்லி சோதனை. ஒரு சோதனை பாருங்க. ஜான் இன்ஜென்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிற வந்து தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை நிகழ்த்தும் போது சூரிய ஒளி தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருப்பாரு. இங்கே பாருங்க, டேனியல் ரூதர்ஃபோர்ட் அப்படிங்கிறவர் வந்து என்ன நைட்ரஜனை கண்டறிந்தார். முன்ன ஆக்சிஜனை கண்டுபிடிச்சது யாரு? ஆண்டனி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்கே வந்து டேனியல் ரூதர்ஃபோர்ட் வந்து நைட்ரஜனை கண்டறிந்தவர். அடுத்து வந்து கார்பன் டை ஆக்சைடை பற்றி ஒரு முக்கியமான பயன் கொடுத்துருக்காங்க, இது நோட் பண்ணி வச்சுக்காங்க. சுண்ணாம்பு நீரை பால் போ போல் மாற்றும் வாயு எதுனா கார்பன் டை ஆக்சைடு. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றும் வாயு எதுனா C O two, carbon dioxide. வந்து காற்றின் இயைபு அப்படின்னு சொல்லி ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க, இதை பார்த்துக்கலாம். நைட்ரஜன் வந்து காற்றில் எத்தனை சதவீதம் இருக்குங்க? எழுபத்தெட்டு சதவீதம். ஆக்சிஜன் இருபத்தோரு சதவீதம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு பர்சன்ட் வந்து கார்பன் டை ஆக்சைடு, ஆர்கான், நீராவி மற்றும் பிற மந்தவாயுக்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க, குறித்து வச்சுக்கோங்க. ஆக்சிஜனின் அளவு இருபத்தி ஒரு சதவீதம், நைட்ரஜன் எழுபத்தெட்டு சதவீதம், மற்ற வாயுக்கள் ஒரு சதவீதத்துக்கும் குறைவானது. அடுத்து இங்கே பாருங்க, இன்னொரு பாயிண்ட் சொல்றாங்க. தொழிற்சாலை அதிகம் உள்ள இடத்துல வந்து மற்ற இடங்களில் இருப்பதை விட கார்பன் டை ஆக்சைடு அதிக அளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கடல் கடல் பகுதியில் வந்து அதிக அளவு நீராவி இருக்கும் அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. வந்து சூரிய ஒளினால கடலில் இருக்கிற நீர் ஆவியாகிறதுனால அந்த பகுதியில் அதிக அளவு நீராவி காணப்படும். மழைக்காலங்களில் காற்றில் அதிக அளவு ஈரப்பதம் காணப்படும். நம்மளுக்கே தெரிஞ்சது தான் இது. வந்து காற்றில் இருக்க தூசு பொருட்களை கண்டறியுது எப்படி அப்படின்னு சொன்னால், ஒரு இருட்டு அறையினுள் மெல்லிய துவாரம் வழியே சூரிய ஒளி ஊடுருவினால் ஒளி செல்லும் த தட்டில் தூசி பொருட்கள் அசைந்தாடுவதை காணலாம். இவங்க என்ன சொல்கிறாங்களா, ஒரு இருட்டு அறையில் வந்து ஒரு சின்ன துவாரம் வழியே சூரிய ஒளி ஊடுருவுச்சுன்னா அந்த சூரிய ஒளியில வந்து தூசுக்கள் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டிலே பார்த்தீங்கன்னா காலையில் டைம்லலாம் அந்த ஜன்னல் வழியாகவே அந்த சூரிய ஒளி படும்போது அதுலேயே தூசுக்கள் நல்லாவே தெரியுங்க நம்ம வீட்டில். அடுத்து வந்து எரிதல் மற்றும் உள்ளெரிதல். நாம் மெழுகுவர்த்தி, காகிதம், மண்ணெண்ணெய், கரி, மரம் மற்றும் சமையல் எரிவாயு எரிக்கும் போது ஆக்சிஜன் தேவைப்படுகிறது. எந்த ஒரு பொருள் எரியினாலும் அதுக்கு என்னங்க தேவைப்படுது? ஆக்சிஜன் தேவைப்படுது. ஆக்சிஜன் இல்லைன்னா அந்த பொருள் எரியாது. வளிமண்டலத்தில் மேலே போக போக புவியீர்ப்பு விசையின் காரணமாக உயர் அடுக்கில் வந்து ஆக்சிஜன் அளவு குறைவாக இருக்கும். இதனால் வந்து ராக்கெட் அனுப்புலாங்க, விண்ணில் செலுத்துகிறாங்க இல்லைங்களா, அப்போ வந்து அந்த எரிபொருளுடன் ஆக்சிஜனையும் சேர்த்து செலுத்துவாங்க. தாவரங்களின் சுவாசம், இது வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் தப்பு பண்ணுறது எந்த இடத்துல தான். தாவரங்கள் வளர்ச்சிக்கு ஆற்றல் தேவைப்படுகிறது. நம்ம தாவரங்கள் சுவாசம் நடைபெறுது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். சுவாசித்தலின் போது தாவரங்கள் விலங்குகளைப் போல ஆக்சிஜனை உள்ளிழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகின்ற. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. தாவரங்களில் வந்து சுவாசம் நடைபெறும் போது தாவரங்கள் வந்து எந்த வாயுக்களை உள்ளிழுக்குது? ஆக்சிஜனை உள்ளிழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடுது. நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது என்னன்னா, ஆக்சிஜன் வந்து தாவரங்கள் அதிக அளவு ஆர் ஆக்சிஜனை உற்பத்தி செய்யுது அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா. வந்து தா இது வந்து சுவாசித்தல் வேலை, அது வந்து இது வந்து தாவரங்களின் சுவாசம். அது வந்து ஒளிச்சேர்க்கையின் போது தான் வந்து ஆக்சிஜனை வெளியிடும். இது வந்து சுவாசம். சுவாசித்தலின் போது நம்ம எப்படி சுவாசிக்கிறோமோ அதே மாதிரி தாவரங்களும் ஆக்சிஜனை சுவாசிச்சுக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுதுங்க. இது வந்து தாவரங்களின் சுவாசம் வந்து அதிகபட்சமாக எப்போ நடைபெறும்னா நைட்டில் தான் நடைபெறும். சூரிய ஒளி இருக்கும் போது அது வந்து ஒளிச்சேர்க்கையினால வந்து அது ஆக்சிஜனை வெளிவிட்டுட்டே இருக்கும். சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் நைட்டில் வந்து தாவரங்கள் சுவாசிக்கும் போது ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடு நம்மளை போலமே வெளியிடும். அதனால தான் வந்து நைட்டில் மரத்தடியெல்லாம் படுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நைட்டில் வந்து மரங்கள் சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஆக்சிஜன் அளவு நம்மளுக்கு குறையும். அதனால நம்மளுக்கு வந்து மூச்சு விடுறதுல சிரமம் வரும் அப்படின்னு சொல்லி தான் நைட்டில் வந்து மரத்தடியெல்லாம் படுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தாவரங்கள் எதன் மூலம் சுவாசிக்கிறதுனா இலைகளில் ஸ்டொமட் என்ற மிக சிறிய இலைத்துளைகள் மூலம் நடைபெறுகிறது. தாவரங்களில் வாயு பரிமாற்றம் எதால் நடைபெறுகிறதுங்க? இலைத்துளைகள் மூலம் நடைபெறுகிறது.
ஒளிச்சேர்க்கை இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஒளிச்சேர்க்கையின் போது காற்றில் கார்பன் டை ஆக்சைடும் மண்ணிலுள்ள நீரும் சூரிய ஒளியின் துணையுடன் வினைபுரிந்து உணவை உற்பத்தி செய்கின்றன. ஒளிச்சேர்க்கையின் போது தான் ஆக்சிஜன் வந்து வெளியிடும். இங்கே பாருங்க, இந்த ஃபார்முலா பார்த்தா கார்பன் டை ஆக்சைடு நீரை எடுத்துக்கிட்டு சூரிய ஒளியின் உதவியால் உணவு மற்றும் ஆக்சிஜனை வெளியிடுது. தாவரங்கள் வந்து நம்மளை போலவே ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுதுன்னு சொல்றீங்க. அப்போ அப்போ எப்படி தாவரங்கள் வந்து அதிக அளவு மரங்கள் வளர்த்தா ஆக்சிஜன் உற்பத்தி ஆகும் அப்படின்னு சொல்றது எதுக்குன்னா, தாவரங்கள் வந்து சுவாசித்தலின் போது குறைவான அளவு ஆக்சிஜனை எடுத்துக்கும். ஆனால் வந்து ஒளிச்சேர்க்கையின் போது எவ்வளோ அதிக அளவு ஆக்சிஜனை வெளியிடும். அதனால வந்து இது ரெண்டும் சமன் செய்யப்படுது. அதனால வந்து நம்மளுக்கு குறைவான ஒரு பத்து பர்சன்ட் ஆக்சிஜனை தான் தாவரங்கள் எடுத்துக்குது, தொண்ணூறு பர்சன்ட் ஆக்சிஜனை உற்பத்தியாகி நம்மளுக்கு. அதனால தான் வந்து அதிக அளவு மரங்களை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்து காற்றுல வாயுக்களின் அளவுனா ஆக்சிஜன் வந்து இருபத்தோரு பர்சன்ட் இருக்குது. நாம் சுவாசிக்கும் போது அதில் ஆக்சிஜன் செரிக்கப்பட்டு உணவுப் பொருட்களுடன் வேதிவினை புரிந்து கார்பன் டை ஆக்சைடு, நீராவி மற்றும் ஆற்றல் உருவாகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் பாருங்க. உள்ளிழுக்கும் மற்றும் வெளியிடும் காற்றின் ஒரே மாதிரியான வாயுக்கள் உள்ளன. ஆனால் நைட்ரஜன் தவிர மற்ற வாயுக்களின் அளவில் மாற்றம் ஏற்படும். நம்ம வந்து உள்ளே இருக்கிற ஒரு ஒரு அளவுக்கு ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் நம்ம இழுக்கிற அளவும் ஒரு பத்து பர்சன்ட் இழுக்கிறோன்னா வெளியே வரும்போது ஒரு நாலு பர்சன்டோ அஞ்சு பர்சன்ட் தான் வெளியே வரும். ஆனால் வந்து நைட்ரஜன் மட்டும் நம்ம வாயுக்கள் சுவாசத்தின் போது உள்ளே இழுக்கும் போது அஞ்சு பர்சன்ட் நைட்ரஜன் உள்ளே இழுக்கிறோன்னா வெளியே வரும்போது எவ்வளோ பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட் அதோட அளவில் மாற்றம் ஏற்படாது. அப்புறம் காற்றில் உள்ள வாயுக்களின் அளவு நைட்ரஜன் எழுபத்தெட்டு பர்சன்ட், ஆக்சிஜன் வந்து இருபத்தோரு பர்சன்ட் உள்ளிழுத்தம்னா வெளியேற்றப்பது பதினாறு பர்சன்ட். கார்பன் டை ஆக்சைடு வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு பர்சன்ட் உள்ளிழுக்கிறோம், வெளியேற்றும் போது நாலு பர்சன்ட். இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே ஃபஸ்ட் டேர்ம்லேயே இந்த கொஷின் பார்த்துருப்போம். தவளை தவளைகள் தோல் வழியாக சுவாசிக்கிறது, மீன்கள் செதில்கள்னு கொடுத்துருக்காங்க, செவுள்கள்னு சொல் சொல் வரும். மீன்கள் செவுள்கள் துணை கொண்டு சுவாசிக்கிறது. இங்கே தப்பாக கொடுத்துருக்காங்க, மாற்றிக்கோங்க. வந்து கார்பன் டை ஆக்சைடை மைனஸ் ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸுக்கு குளிர்விக்கும் பொழுது அவை திரவ நிலையை அடையாமல் நேரடியாக திடநிலைக்கு மாறுகிறது. இதனை உலர்பனிக்கட்டி என்றழைக்கின்றன. இது குளிர்விக்கும் காரணியாக பயன்படுத்தப்படுகிறது. உலர்பனிக்கட்டி எப்படி உருவாகுதுன்னா கார்பன் டை ஆக்சைடை மைனஸ் ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸிற்கு குளிர்விக்கும் போது உலர்பனிக்கட்டி உருவாகுது. இது எதுக்கு பயன்படுதுன்னா இறைச்சி மற்றும் மீன்கள் போன்றவற்றை சரக்குந்து மற்றும் சரக்கு பெட்டியை ஏற்றுமதி செய்ய பயன்படுகிறது. காற்றின் பயன்கள் என்னென்னா தாவரம் மற்றும் விலங்குகளின் சுவாசத்திற்கு பயன்படுகிறது. மரக்கட்டை, நிலக்கரி, மண்ணெண்ணெய், சமையல் எரிவாயு போன்ற எரிபொருள் எரிக்க பயன்படுகிறது. இதுக்கு வந்து எந்த வாயு பயன்படுகிறதுனா ஆக்சிஜன் ஓ டூ. அழுத்தப்பட்ட காற்றில் பல்வேறு வா வாகன டயர்களில் பயன்படுத்தப்படுகிறது. இயற்கையில் நீர் சுழற்சியின் காற்று முக்கிய பங்கு வகிக்கிறது. சூரியனிடமிருந்து வரும் தீங்கு விளைவிக்கக்கூடிய கதிர்களை புவியின் மேற்பரப்பில் வருவதை தடுக்க ஓசோன் படலம் பயன்படுகிறது. இதோடு இந்த லெசன் முடிஞ்சுங்க. அடுத்து இந்த லெசனை பற்றி குயிக்காக ஒரு ரீகேப் பார்த்துடலாம்.
புற ஊதா கதிர்கள் பூமியை வந்து தாக்காத மாதிரி இருக்கிற வளிமண்டல படலம் பேர் என்னங்க? ஓசோன். அடுத்தது காற்றில் உள்ள நைட்ரஜன் வாயுவின் அளவு எழுபத்தெட்டு சதவீதம். தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் பொழுது வெளியாகும் ஆக்சிஜனை விலங்குகள் தங்கள் சுவால சுவாசத்திற்கு பயன்படுத்தி கொள்கின்றன அப்படின்னு சொல்ற சோதனை எதுங்க? பிரிஸ்லியன் சோதனை. இன்ஜன் ஹவுஸ் சோதனை அப்படின்னா ஒளிச்சேர்க்கையின் போது ஆக்சிஜனை வெளியிட சூரிய ஒளி தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்ற சோதனை இன்ஜன் சோதனை. கார்பன் டை ஆக்சைடை எத்தனை டிகிரிக்கு குளிர்விக்கும் போது அது வந்து உலர் பனிக்கட்டியாக மாறுது அப்படின்னு சொன்னால் மைனஸ் ஐம்பத்தேழு டிகிரி செல்சியஸ். சதவீதம் எழுபத்தெட்டு சதவீதம். இருபத்தோரு சதவீதம் தானே கொடுத்துருக்காங்களா, அது வந்து ஆக்சிஜனின் சதவீதம். தாவரங்களில் வாயு பரிமாற்றம் நடைபெறும் இடம் இலைத்துளைகள். காற்று கலவையில் எரிதலுக்கு துணை புரியும் பதி பகுதி ஆக்சிஜன். அடுத்து வந்து உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலைகள் நைட்ரஜன் பயன்படுத்துவது ஏனெனில் உணவுப் பொருட்கள் புதிதாக இருக்கும்படி செய்கிறது. உணவுப் பொருட்கள் வந்து கெட்டு போகாமல் பாதுகாக்கிறது. காற்றில் காற்றில் டேஸ் மற்றும் டேஸ் வாயுக்களின் கூடுதல் காற்றினை தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் இயைபாக்குகிறது அப்படின்னு சொன்னால் நைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன். எழுபத்தெட்டு ப்ளஸ் இருபத்தோரு சதவீதம்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் வருது. அடுத்து வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. காற்றில் காணப்படும் எளிதில் வினைபுரியக்கூடிய பகுதினா ஓ டூ ஆக்சிஜன். ஒளிச்சேர்க்கையின் போது ஒளிச்சேர்க்கையின் போது வெளிவரும் வாயு, சாரிங்க சிஓ டூன்னு குடிச்சிட்டேன். ஒளிச்சேர்க்கையின் போது வெளிவரும் வாயு வந்து ஆக்சிஜன் ஓ டூ தான். தாவரங்கள் சுவாசத்தின் போது தான் சிஓ டூன்னு சிஓ டூ வெளிவரும். இது வந்து ஓ டூன்னு மாற்றிக்கோங்க, ஆக்சிஜன்னு மாற்றிக்கோங்க. சுவாச கோளாறு உள்ள நோயாளிகளுக்கு கொடுக்கப்படும் வாயு ஓ டூ ஆக்சிஜன். வாயு சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றும்னா carbon dioxide C O two. உள்ளிழுக்கும் காற்றில் அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு காணப்படுகிறதுனா தவறு. புவி வெப்பமடைதலை மரங்கள் நடுவதன் மூலம் குறைக்கலாம்னா கரெக்டு. காற்றின் இயைபு எப்பொழுதும் சமமான விகிதத்தில் இருக்கும்னா இருக்காது. திமி திமிங்கலங்கள் ஆக்சிஜனை சுவாசிக்க நீரின் மேற்பரப்பிற்கு வருகின்றன சரி. காற்றில் ஆக்சிஜனின் இயைபானது தாவரங்களின் சுவாச மூலமும் விலங்குகளின் ஒளிச்சேர்க்கை மூலமும் சமன் செய்யப்படுகிறது அப்படின்னு சொன்னால் தாவரங்களில் மட்டும்தான் ஒளிச்சேர்க்கை இருக்குது, விலங்குகளில் வந்து ஒளிச்சேர்க்கை கிடையாது. அடுத்து வந்து பொறுத்துக. இயங்கு காற்றுனா தென்றல் காற்று. நாம் வாழும் பகுதி அடிவளிமண்டலம். வளிமண்டலம்னா ஓசோன் படலம். ஆக்சிஜன் வந்து எரிதலுக்கு துணை புரிவது. கார்பன் டை ஆக்சைடு வந்து ஒளிச்சேர்க்கை. இதோட இந்த லெசன் முடிஞ்சுங்க. நெக்ஸ்ட் லெசனில் பார்க்கலாம்.